Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம ஃபாத்திமா ரலியல்லாஹு உங்களுடைய வரலாறு தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நம்ம வீடியோஸை. என்னாச்சு அப்படின்னா, ஃபாத்திமா ரலியல்லாஹு உங்களுடைய வீட்டில் எப்போவுமே பசி கொடுமை தான், எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வரலாறுல பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன சிரமங்கள்லாம் பட்டிருக்காங்க அப்படின்னு. சரி, அன்பு மனைவி என்னாச்சு அப்படின்னா, பசியோட வீட்டுக்கு வந்த ஹஜரத் அலி யார்? ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களுடைய கணவர், எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அப்போது அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தந்தை, அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க வீட்டில் நிறைய ஆடுகள் வந்திருக்கிறத பார்த்துட்டு அலி ரலியல்லாஹு என்ன செய்கிறாங்க, ஃபாத்திமா அவங்கள்ட்ட, நீங்கள் உங்கள் தந்தைகிட்ட ஒரு 5 ஆடுகள் வாங்கி வாங்களேன், நம்முடைய குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம் அப்படின்னு அனுப்பி வைக்கும் போது கணவருடைய சொல்லை மதித்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க தந்தையை காண செல்லும்போது எப்பவும் போல மகளை வரவேற்றாங்க. என்னம்மா இது வர வேண்டிய நேரம் இல்லையே, நீ வந்த நோக்கம் என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது, இல்லை தந்தையே, மலக்குகள் தஸ்பிக் மூலம் தங்களுடைய வயிற்றை நிரப்பிக் கொள்கிறாங்க, மனிதர்களாகிய நாம் என்ன செய்வது அப்படின்னு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு மாதிரி சூசமாக சொல்கிறாங்க, வறுமை நிலையே சொல்கிறாங்க. எனது அருமை மகளே, நீ ஆடுகள் கேட்டு வந்துள்ளாய், நம்மிடம் ஆடுகள் இருக்குதான், ஆனால் சற்று முன்பு தான் ஹஜரத் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் என்னிடம் வந்து, உன்னுடைய அருமை மகள் ஃபாத்திமா இந்த மாதிரி 5 ஆடுகள் வாங்க வருகிறார்கள், நீ என்ன செய்கிறீங்கன்னா 5 களிமாக்கள் allah தந்துள்ளான் அப்படின்னு உங்கள் மகள்கிட்ட சொல்லுங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 5 ஆடுகள் வேண்டுமா இல்லை 5 களிமாக்கள் வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. நீ எதை விரும்புகிறாய் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கவும், இப்படி ஒரு கடும் சோதனை. ஏனென்றால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க பிள்ளைகளுடைய பசி, கணவருடைய பசி, இப்படி எதிர்பார்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் என் மகள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமாவை நினைக்கிறாங்க, என்னதுன்னு, என் மகள் துனியாவை தேர்ந்தெடுக்கிறாரா இல்லை மறுமையை தேர்ந்தெடுக்கிறாரா அப்படின்னு ஒரு பரீட்சையே வச்சுட்டாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க எதுக்குமே சளைத்தவர்கள் இல்லை. அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, எனக்கு இந்த 5 களிமாக்களை தாருங்க அப்படின்னு சொல்லவும் பெரும் மகிழ்ச்சி அடைந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மகளை நோக்கி இந்த 5 களிமாக்களை சொல்லிக் கொடுக்குறாங்க. அது எந்த களிமா அப்படின்னா, யா அவ்வளில் அவ்வளீன், யா ஆஹிரில் ஆஹிரீன், யாதல் குவத்தில் மதீன், வயரஹ ராஹிமில் மசாகீன், யா ரஹமர் ராஹிமீன். இப்படி 5 செல்வங்களை வாங்கி கொண்டு சந்தோஷமாக வீடு திரும்பும்போது மனைவி எதிர்பார்த்த அலி ரலியல்லாஹு என்ன வெறும் கையோடு வருகிறீர்கள் அப்படின்னு மனைவி ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்போ அங்கே நடந்ததை ஃபுல்லாக முழுமையாக சொன்னதுக்கப்புறம், பரவாயில்லையே, நீங்கள் மகத்தான செல்வத்தை அல்லவா வாங்கியிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லவும், நீங்கள் துன்யாவை தேர்ந்தெடுக்காமல் ஆகிரத்தை தேர்ந்தெடுக்கிறீர்கள், ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், நம்ம இருவருமே வந்து இந்த 5 கலிமாக்களை ஓதுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ எவ்வளோ சோதனைகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு, பசி கொடுமை இருந்தும் அவங்க அந்த 5 கலிமாக்களை வந்து கொடுக்கவும் அதை வாங்கிட்டாங்க. ஆனால் நம்ம அப்படி வாங்குவோமா? வாங்க மாட்டோம். ஏன்னா பசி நம்மளால் தாங்க முடியாது தானே. ஆனால் அவங்க துனியாவை தேர்ந்தெடுக்காமல் மறுமையை தேர்ந்தெடுத்திருக்காங்க. நமக்கு allah இவ்வளவு செல்வத்தை உணவுகள் எல்லாமே கொடுத்தும் நம்ம 5 நேரம் தொழுக கூட முடியலை. அதே மாதிரி ஹதீஸ் பயானை கேட்க கூட நமக்கு அவ்வளவு என்ன சொல்கிற ஆர்வம் இல்லை. ஏன்னா இப்போ வந்து நிறையா பாடல்கள் இசைகள் அந்த இதில் போகிறதுனால நம்முடைய இதை என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு ஒரு சளைத்தவர்களாக ஆகிட்டோம். இன்ஷா allah அல்லாஹுவை பயப்படுங்கள். ஆமீன். எல்லாருமே இன்ஷா allah அல்லாஹுக்காக நம்ம ஒரு 5 நிமிஷம் தொழுதா கூட போதும். 10 நிமிஷம் 5 நிமிஷம் ஓதுனா கூட அல்ஹம்துலில்லாஹ் allah ஏற்றுக்குவான். இன்ஷா allah எல்லாருமே அந்த மாதிரி ஓதுவோம், கபூல் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.